பிரியமான சகோதர சகோதரிகளே, யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து தன்னை திராட்சை செடியாகவும் நம் எல்லோரையும் கொடிகளாகவும் இந்த இடத்திலே பேசுகிறார். அவர் செடியாகவும் நாம் கொடிகளாகவும் இருக்கிற போது பிதாவானவர் என்ன செய்வாராம்? என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார் என்று இயேசு சொல்லுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, வேத வசனத்தின் அடிப்படையிலே, வேத புத்தகத்தின் அடிப்படையிலே ஒரு நிகழ்ச்சியை நாம் இப்பொழுது தியானித்து பார்க்க போகிறோம். இயேசு சொன்ன அந்த காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் எப்படி செய்து காட்டினார் என்பதை நாம் பார்க்கலாம். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 34வது வசனம் சொல்லுகிறது, அந்த காலத்திலே நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவைகளை விற்று விற்கப்பட்டவைகளின் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். அவனவனுக்கு தேவையானதுக்கு தக்கதாக பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அவர்கள் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்பொழுது ஆதி திருச்சபையிலே பரிசுத்த ஆவியானவர் சபையை கட்டி கொண்டிருக்கிற அந்த வேளையிலே நடந்த ஒரு காரியம், அதாவது எல்லோரும் ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ளே வருகிற ஒவ்வொருவரும் நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவர்களை விற்று விற்கப்பட்டவைகளின் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படி சபையானது பரிசுத்த ஆவியினாலே கட்டப்பட்டு கொண்டிருந்த வேளையிலே 5ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அனனியா என்னும் பேருள்ள ஒருவனும் அவனுடைய மனைவியாகிய சப்பிராளும் தங்கள் காணியாட்சியை விற்றார்கள். தன் மனைவி அறிய அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக சில காரியங்களை செய்கிறார். அப்படி செய்யும் பொழுது அதில் இடைபடாமல், அதற்கு உடன்படாமல் சிலர் மாறுபாடாக நடக்கும் பொழுது அதை கர்த்தர் கண்டிக்கிறார் என்பதை அந்த நிகழ்ச்சியிலே, அந்த பகுதியிலே நாம் தொடர்ந்து பார்க்கலாம். பேதுரு அவனை நோக்கி, 5ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடபடிகள் 5ஆம் அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன? அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதாய் இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்பும் அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷரிடத்தில் அல்ல, தேவனிடத்திலே பொய் சொன்னாய் என்றான். அனனியா இந்த வார்த்தைகளை கேட்கவே விழுந்து ஜீவனை விட்டான். இவைகளை கேள்விப்பட்ட யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் ஒரு காரியத்தை செய்கிறார். சபையை கட்டி எழுப்புகிற காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி செய்து கொண்டிருக்கிற வேளையிலே எல்லாரும் அவர்களுடைய நிலங்களையும் காணியாட்சியையும் வீடுகளையும் எல்லாவற்றையும் விற்று கொண்டு வந்து அந்த கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலர் பாதத்தில் வைக்கிறார்கள். அனனியாவும் சப்பிராவும் என்ன செய்கிறார்? அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காணியாட்சியை விற்று பாதியை வைத்துக்கொண்டு, வஞ்சித்து வைத்துக்கொண்டு மீதத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பேதுருடைய பாதத்திலே வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். இதை பரிசுத்த ஆவியானவர் மிக வன்மையாக கண்டிக்கிறார். அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பரிசுத்த ஆவியானவர் நடத்தி கொண்டிருக்கிற அந்த சபையிலே, அந்த ஒரு சூழ்நிலையிலே எல்லாருக்கும் எல்லாம் சமமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு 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 மிக முக்கியமான ஒரு காலகட்டத்திலே சபை போய்கொண்டிருக்கிற அந்த வேளையிலே மாறுபாடான காரியத்தை அவர்கள் செய்கிறார்கள். அதை செய்யும் பொழுது பேதுரு அதை நிச்சயமாக கடிந்து கொள்ளுகிறான் என்று பார்க்கிறோம். இப்படி நீ தேவனிடத்தில் பொய் சொல்லுகிறது என்ன என்று கடிந்து கொள்ளுகிறதை பார்க்கிறோம். அப்படி கடிந்து கொள்ளும் பொழுது அவன் கீழே விழுந்து உயிரை ஜீவனை விட்டான் என்று பார்க்கிறோம். அதே போல 3 மணி நேரத்திற்கு பிறகு அவனுடைய மனைவி சப்பிராள் அந்த இடத்திற்கு வருகிறாள். அவளிடத்திலும் பேதுரு கேட்கிறான், நிலத்தை இவ்வளவுக்கு தானா விற்றீர்கள், எனக்கு சொல் என்று கேட்கிறான். அவள் ஆம், இவ்வளவுக்கு தான் என்று பொய் சொல்லுகிறாள். அப்பொழுது பேதுரு அவளை நோக்கி, கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதற்கு நீங்கள் ஒருமனப்பட்டதென்ன? இதோ உன் புருஷன் அடக்கம் பண்ணினவர்களுடைய கால்கள் வாசற்படியிலே வந்திருக்கிறது, உன்னையும் வெளியே கொண்டு போவார்கள் என்றான். உடனே அவள் அவனுடைய பாதத்திலே விழுந்து ஜீவனை விட்டாள். வாலிபர் உள்ளே வந்து அவள் மரித்து போனதைக் கண்டு அவளை வெளியே எடுத்து கொண்டு போய் அவளுடைய புருஷனிடையிலே அடக்கம் பண்ணினார்கள் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதாவது பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்பொழுது சப்பீராவும் இழந்து போனாள் என்று பார்க்கிறோம். இதனுடைய அர்த்தம் என்ன?
இது ஒரு சொத்தை விற்று அதில் பாதியை வைத்துக்கொண்டு மீதியை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தது பெரிய குற்றமா என்று நினைக்கக்கூடும். சபையை கர்த்தர் பராமரிக்கிறவராக இருக்கிறார். அவர் பராமரித்து கொண்டு வருகிற அந்த சபையிலே அவர்கள் செய்த இந்த காரியம் கர்த்தருக்கு பிரியமானதாக இல்லை. இன்னொரு வகையிலே சொல்லப்போனால், பரிசுத்த ஆவியானவர் இருக்கக்கூடிய அந்த தளத்திலே பிரவேசிக்கிற எந்த ஒரு நபரும் பரிசுத்தத்தை காக்க வேண்டும் என்பதிலே மிக முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுதுமே பரிசுத்தத்தை விரும்புகிற தேவன். பரிசுத்தத்தோடு கூட அவரை ஆராதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உள்ளத்திலே பரிசுத்தம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவனுடைய சரீரத்தை சாத்தான், அவனுடைய உள்ளத்தை, அவனுடைய இருதயத்தை சாத்தான் நிரப்பினான் என்று பேதுரு வெளிப்படுத்துகிறான். சத்துருவுக்கு பரிசுத்த ஆவியானவர் சந்நிதியிலே இடமில்லை. பரிசுத்த ஆவியானவர் இருக்கக்கூடிய அந்த ஆவிக்குரிய தளத்திலே சத்துருவுக்கு இடமில்லை. சாத்தான் அந்த பகுதியிலே வர முடியாது என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானவர் இயங்கக்கூடிய அந்த ஆவிக்குரிய தளத்தில் சாத்தானுக்கு இடமில்லை. எப்பொழுது ஒரு மனிதன் சாத்தானுக்கு இடம் கொடுத்து விடுகிறானோ அப்பொழுது அவன் அந்த ஆவியோடு ஒன்றாகி விடுகிறான் என்று பார்க்கிறோம். அந்த ஆவியோடு ஒன்றிணைந்து அதாவது அந்த சாத்தானாகவே மாறிவிடுகிறான் என்று பார்க்கிறோம். அப்படி அனனியாவும் சப்பிராளும் சாத்தானுக்கு இடம் கொடுத்து கர்த்தருக்கு எதிராக காரியங்களை செய்ய முற்பட்டதுனால அவர்கள் அந்த சாத்தானோடு கூட ஒன்றித்து போனவர்களாக மாறிவிட்டார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அவர்கள் அப்படி ஒன்றிப்போனபடியினாலே, ஆவியிலே அவர்கள் ஒன்றிப்போனபடியினாலே, ஆவிக்குரிய தளத்திலே பரிசுத்தாவியான செயல்படுகிற ஆவிக்குரிய தளத்திலே அவர்கள் பிரவேசிக்கிற பொழுது அந்த சாத்தானாலே இருக்க முடியாது. அதாவது சாத்தானாகவே மாறிவிட்ட அந்த அனனியாவும் சப்பிராளும் ஜீவித்திருக்க முடியாதவர்களாக தங்களுடைய உயிரை விட்டார்கள் என்று பார்க்கிறோம். எனவே பிரியமானவர்களே, கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு ஆவிக்குரிய தளத்துக்குள்ளே பிரவேசிக்கிறதுக்கு முன்னால், கர்த்தருடைய சமூகத்திலே நாம் பிரசன்னமாவதற்கு முன்னால் நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்மிடத்தில் இருக்கிறதா? நம்முடைய ஆவி கர்த்தரோடு கூட இணைந்திருக்கிறதா, சாத்தானோடு கூட இணைந்திருக்கிறதா என்பதை ஒரு நிமிஷம் ஆராய்ந்து பார்ப்போம். அப்படி இல்லாதிருந்தால் நிச்சயம் உடனடியாக நாம் மன்னிப்பு கேட்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். 7 7 முறை 770 முறை பாவம் செய்தாலும் அதை மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். கல்வார் இரத்தத்தினால் நம்மை கழுவி என்னை பரிசுத்தப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அப்படி கல்வார் இரத்தத்தினாலே பரிசுத்தப்படுத்தப்பட்டவர்களாக மாறி கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு முன்னாலே ஆவிக்குரிய தளத்துக்குள்ளே நாம் பிரவேசிப்போமானால் நாம் விரும்புகிற எல்லா ஐஸ்வர்யங்களையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி இல்லாமல் ஆவியிலே கரை உள்ளவர்களாக, சாத்தானோடு ஒன்றித்து போனவர்களாக நாம் பரிசுத்த ஆவியானவருடைய தளத்திலே, ஆவிக்குரிய தளத்திலே பிரவேசிப்போமானால் நம்மை காப்பாற்றுவதற்கு ஒருவரும் இருக்க மாட்டார்கள் என்பதை இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பிரியமானவர்களே, நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தருடைய வேத வசனத்துக்கு ஒத்த காரியங்களை நாம் செய்கிறோமா? கர்த்தரோடு கூட இணைந்திருக்கிறோமா? கர்த்தருக்கு பிரியமானவைகளை செய்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்துக்கு போவதற்கு முன்னால் கர்த்தருடைய இயேசு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரித்து பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்துக்குள்ளே நாம் கடந்து போவோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை பாதுகாத்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் நம்மை கொண்டு நமக்காகவும் செய்வாராக. ஆமேன்.